எல்லாம் சரி, அப்புறம் ஏன் சாதி வாரி என்ன சொல்ற? சாதியை ஒழிக்க இருக்கிற கடைசி கருவியே சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீடு கொடுக்கறது தான். நீ எப்படி ஒழிப்ப Seeman? எல்லாருக்கும் உண்டானது எல்லோருக்கும் கிடைத்து விட்டால் அதான்டா சமூக நீதி. எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா ஏன் போட்டி? ஒரு எளிய கோட்பாடு என் உடன் பிறந்தவர்களே, நாம கேட்பது 5 பேர் இந்த வீட்டிலே இருக்கிறார்கள், 5 பேருக்கான சாப்பாடு அனுப்பிடு. 50 பேர் அந்த வீட்டிலே இருக்கிறார்கள், 50 பேருக்கான சாப்பாடை அனுப்பிவிடு. இப்ப போட்டி இல்லை, பொறாமை இல்லை. ஆனால் 50 பேர் இருக்கிற வீட்டிற்கு 5 சாப்பாடை அனுப்புவதும், 5 பேர் இருக்கிற வீட்டிற்கு 50 சாப்பாட்டை அனுப்புவதும் சமூக நீதி அல்ல, சமூக அநீதி. இதனால் தான் பிரச்சனை. ஒரு குடும்ப அட்டைக்கு 10 கிலோ அரிசி. இந்த குடும்ப அட்டையை ஒரு அப்பத்தா வைத்திருக்கிறாள். அவள் வீட்டில் ஒருத்தி தான் இருக்கிறாள். அவளுக்கு 10 கிலோ அரிசி. பக்கத்து வீட்டிலே 10 பேர் இருக்கிறார்கள். அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை, இப்படி 10 பேர் இருக்கிறார்கள். 10 பேர் இருக்கிற அந்த குடும்ப அட்டைக்கும் 10 கிலோ அரிசி தான். இது நியாயமான பங்கீடா, சம பகிர்வா? இதுதான் நம்முடைய கேள்வி. அதுதானே சமூக நீதினு என்ன நினைக்கிற? இங்க பேசிய தம்பிகள் எல்லாம் என் கருத்தை தான் வலியுறுத்தி பேசினார்கள். நீ எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காதே. நீ அளந்து கொடு, அள்ளி கொடுக்காதே. இதுதான் எங்கள் கோட்பாடு. இதான் எங்க கோட்பாடு. இந்த நாட்டில் இடஒதுக்கீடை நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம், நாங்க தான் கற்றுக் கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், கிள்ளி கொடுத்தோம், ஒன்னும் புடுங்கல. இதை சாதித்த ஒரே ஒரு மகன் நம்முடைய ஐயா ஆனமுத்தவர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் ஒற்றை மகனின் தொடர் போராட்டத்தின் வெற்றிதான் இன்று நீனும் நானும் பெற்றிருக்கிற இடப்பகிர்வு. இட ஒதுக்கீடு என்கிற வார்த்தையை ஒழிக்கணும். இட பங்கீடு, இடப்பகிர்வு என்றுதான் அதை பயன்படுத்தணும். நீ எதுக்கு என்னை ஒதுக்குற? இட ஒதுக்கீடு எதுக்கு ஒதுக்குற? பங்கீடு செய், பங்கீடு செய். எப்படி பங்கீடு? திராவிட கட்சிகளுக்கு சொல்லிக் கொடுக்க போறியா? எப்படி பங்கீடு? தேர்தல் நேரத்தில் வாக்கு பறிக்க வரும்போது ஓட்டுக்கு எப்படி எண்ணி காசு கொடுக்குற? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா அம்மா, நல்லா இருக்கீங்களா பெரியம்மா? எத்தனை நம்ம வீட்டுல? 5 பேரா? 5 ஓட்டு இல்லையா? சரி, 5 ஓட்டு, 500 500 500 2500 கொடுத்துருப்பா. இதுக்கு என்னது பங்கீடு?
ஓட்டுக்கு கொடுக்கிற பங்கீட்டை நாட்டுக்கு ஒரு தடவை கொடுங்கிறான். எப்படி என்றது? ஓட்டை எப்படி இந்த தெருவில் எத்தனை ஓட்டு ஓ ஓட்டுன்னு எண்ணி இப்படி காசு கொடுக்க தெரியுதோ அப்படி எங்களை குடிவாரி எண்ணு. படையாச்சி எவ்வளவு, பறையர் எவ்வளவு, முதலியார் எவ்வளவு, செட்டியார் எவ்வளவு, நாடார் எவ்வளவு, கோணார் எவ்வளவு, உடையார் எவ்வளவு, கவுண்டர் எவ்வளவு, என்ன குயவர் எவ்வளவு, குறவர் எவ்வளவு, ஒட்டர் எவ்வளவு, என்ன போயர் எவ்வளவு, முடி திருத்துகிற மருத்துவர் குலம் எவ்வளவு, துணி வெளுக்கிற வண்ணார் குலம் எவ்வளவு, என்னடா எண்ணி கொடு. எங்க ஐயா 10.5 கேட்கிறாரா, கொடுக்காத. என்ன இல்லைங்க 10.5க்கு மேல வருதுங்க 15 கொடு. இல்ல 10.5 இல்லைங்க அதுக்கு குறைவா வருது 8 தான் வருது கொடு. எங்க ஐயா எதிர்த்தா என்னை வந்து கேள்வி. பல முறை எங்களுடைய போற்றுதற்குரிய பெருந்தகை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சாதி வாரி கணக்கெடு கணக்கெடு என்கிறார். நீ நம்ம கொடை வள்ளலுக்கு பிறந்த கோமகன் மாதிரி இருந்தா நீ எடுத்துக்க, நீ எடுத்துக்க. என்ன கூர்கட்டி வைக்கிறேன்னு கத்தரிக்காயா வெண்டைக்காயாடாது. என்னுடைய உரிமை, இந்த நிலம் என்னது, இந்த அரசியல், இந்த அதிகாரம் என்னது. நான் உனக்கு 3 விழுக்காடு கொடுத்தேன், 10 விழுக்காடு கொடு, 5 விழுக்காடு கொடுக்கிறேன். இதையெல்லாம் கொடுக்க நீ யார்? நீ இருக்கிற நாற்காலி நாங்கள் கொடுத்த இடம் என்பதை நீ முதல்ல மறந்து விடு. அந்த இடமே நாங்கள் உனக்கு கொடுத்த ஒதுக்கீடு. இதுல கவனமா செய்யணும். இட ஒதுக்கீடுன்னா எண்ணி கொடு. தேவரா? தேவருங்கிறது சாதி அடையாளம் இல்லை, அது ஒரு பட்டம். வாண்டையார் போல, இஸ்லாமியர்கள்லாம் ஜனாப் என்று அழைப்பது போல, அமைச்சர்கள்லாம் மாண்புமிகு என்று அழைப்பது போல, அதுபோல அது பட்டம், ஒரு பட்டம். அதற்குள்ள இருக்கிற குடி பிரிவு என்பது கள்ளர், மறவர், அகமுடையோர். இப்ப என்ன செய்ய? கள்ளர் எவ்வளவு என்ன, மறவர் எவ்வளவு என்ன, அகமுடையர் எவ்வளவு என்ன, அதுக்கப்ப இடஒதுக்கீட கொடு. கவுண்டரா என்ன, அதுக்கு ஏற்ப கொடு. 1.5 கோடியா எண்ணி கொடு, 1 கோடியா அதுக்கு தக்கன பிரிச்சு கொடு. ஆனா நீ எது, எந்த வழியில் நீங்க சமூக நீதியை பேசுகிறீர்கள்? நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எவ்வளவு, எத்தனை அமைச்சர்? அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எத்தனை அமைச்சர்? ஆனால் ஒரே வீட்டிலே 2 அமைச்சர். அப்பா முதலமைச்சர், மகன் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், நாளை துணை முதலமைச்சர். ஒரே வீட்டிலே 2 அமைச்சர். நாட்டிலே ஒவ்வொரு சாதிக்கும் எத்தனை அமைச்சர் எண்ணி பார்த்துக்க. இங்க எங்க சமூக நீதி, சரியான பிரதிநிதித்துவம் எங்கே இருக்கிறது? தம்பி தம்பி உங்களுக்கு என்ன தம்பி பிரச்சனை? உங்க தம்பி உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இங்க நிக்கிறவங்களால உங்க பிரச்சனை இருக்கா? உங்களுக்கு பிரச்சனை இருக்கா தம்பி? பிறகு எதுக்கு நீங்க பேசிட்டே இருக்கீங்க? என்ன உங்க பிரச்சனைன்னு சொல்லுங்க. நிக்கிறவனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? போக்குவரத்து இடையூறு இருக்கா? இடையூறு இருக்கா? உன் மகனுக்கும் மகளுக்கும் தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். உங்க பிள்ளைக்கும் சேர்த்தா நான் பேசிட்டு இருக்கிறேன். தேவையில்லாம பேசிட்டு கூடாது. அவன் நின்னு கேட்டு போறான், அமைதியா இருக்கான்ல. மற்ற கட்சியில மாதிரி குடிச்சு விட்டு கலட்டா பண்ணிட்டு இருக்கானா? இல்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க 3 சீட்டு விளையாடிட்டு இருக்கானா? என்னது என்னமோ நாங்க பேசுறதெல்லாம் எங்களுக்காக, எனக்கும் பின்னாடி வருகிற என் தலைமுறைக்காக நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் முன்னவர்கள் கத்தினார்கள், ஒன்னும் பயனடைஞ்ச மாதிரி இல்ல, நாங்களும் கத்துறோம். இங்க எல்லாருக்கும் தான். அப்ப எது சரியான சமூக நீதியாக இருக்க முடியும்? அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதி உரிய இடப்பகிர்வை கொடுத்து விட்டால் சாதி ஒளிந்து விடுமா என்றால் ஒளிந்து விடும். தம்பி, நத்தைக்கு எதுக்கு கூடு தேவைப்படுகிறது? எதற்கு தேவைப்படுகிறது? கூடு இல்லை என்றால் எல்லாம் தொட்டு தொட்டு பிடிச்சு பிடிச்சு கொண்டு விடுவ. அப்ப ஆபத்து வரும்போது படக்கென்று ஒரு கூட்டுக்குள் மறைகிற தேவை வருது. புழுக்கு எதுக்கு கொடுக்கு முளைக்குது? அதை பிடிச்சு பிடிச்சு நசுக்கி கொண்டு வருவ. அப்ப அது தன்னை தற்காக்க ஒரு கொடுக்கு தேவைப்படுது. இது போலதான் இங்கே சாதி அமைப்புகள், சாதிய கூட்டங்கள், குழுக்கள் உருவாக காரணம் நாம சாதியா ஒன்னா இருந்தா தான் ஏதாவது கேட்டு பெற முடியுங்கிற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். அப்படி இல்லை, என் முன்னாடி உட்கார்ந்திருக்க எல்லாருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்துட்டால் எவனும் சாதியை பற்றி சிந்திக்கவோ அதுக்காக போராடவோ பெருமை பேசவோ நேரம் இருக்காது. அவனுக்கு உண்டானது கிடைச்சிருச்சுன்னா நான் ஏன் என் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா எதுக்கு ஊடாமட்டு சொத்தை பறிக்க போறேன்? எதுக்கு பறிக்க போறேன்? எனக்கு வேண்டியது கிடைச்சா அடுத்தவன்ட்ட எதுக்கு எடுக்க போறேன்? எதுக்கு திருட போறேன்? ஏன் தானாக போட்டி பொறாமை எல்லாம் பொசுங்கி போகும்.